2 ஆண்டுகள் இருக்கும் என்ற நினைவு. 2 ஆண்டுகளுக்கு முன்பு அண்ணா நகரில் 1 கிலோ கொக்கைன் பிடிபடுகிறது. அண்ணா நகரின் துணை ஆணையராக இருந்த ரோஹித் நாதன் என்ற ஐபிஎஸ் ஆஃபீஸர் பிடிக்கிறார். அதை ட்ராப் வச்சு செட் பண்ணி பிடிக்கிறார். அந்த ஒரு கொரியர் தான் மாட்டுறான். அதில் அவனை வச்சு பிடிச்சி அந்த பிஸ்னஸோட கிங் பின் யாருன்றதை பிடிச்சிடுறாரு. பிடிச்சி ஆக்சுவல் ரெக்கவரி 18 கிலோ கொக்கைன். 18 கிலோவோட மார்க்கெட் வேல்யூ என்ன?
இந்த மாதிரி இருந்தாலும் ஒரு 20 கோடி இருக்குமா சார்?
20 கோடி. யூஸ் பண்ணுவியாப்பா? வியாபாரம் பண்ணுவியா? இல்லை, கரெக்டாக சொல்கிறார் விலை.
அப்புறம் ஏன் சார் இங்கே உட்காந்து நாங்கள் இவ்வளோ கேஸ் வாங்கிக்கிட்டு இருக்கோம்?
ஸோ அது சிக்கியதும் 1 கிலோவை கணக்கில் காமிச்சிட்டு 18 கிலோவை விற்கிறாங்க.
ஆக்சுவலாக மறைச்சிட்டாங்க. இதை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம்ல, அதனால தான் 20 கோடின்னு சொன்னோம்.
பேசுறது கரெக்டா? மறைக்கிறாங்க, மறைச்சிட்டு எடுத்துகிட்டு விற்றுட்டாங்க. அண்ட் மும்பையிலிருந்து அந்த ட்ரக் ரிங்கோட மூளையாக செயல்பட்டவன் கைது செய்யப்படாமல் காப்பாற்றப்படுகிறான்.